Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். கோவை மாவட்டத்திலேயே ஒரு முக்கியமான ஒரு தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து தான் நம்ம இப்போ பேசிட்டு இருக்கிறோம். ஆமாங்க, ஒண்டிப்புதூர் அடுத்த சிந்தாமணி புதூர் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருந்து தான் நம்ம இப்போ பேசிட்டு இருக்கோம். ஏன் இந்த தேசிய நெடுஞ்சாலை ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னா, இது இங்க வந்து NH544, NH81 ஆகிய ரெண்டு தேசிய நெடுஞ்சாலையும் சந்திக்கிற ஒரு இடம் தான் இந்த இடம். இந்த இடத்துல இப்போ சமீப காலமாக கடுமையான ஒரு போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு இருக்கு. இங்க இருக்கிறவங்கள்ட்ட கேட்டப்போ என்ன சொல்றாங்கன்னா, வெறும் signal ல இருந்து ஒரு 100 மீட்டர் இதை கிராஸ் பண்றதுக்கே அரை மணி நேரம் ஆகும் அப்படின்னு இங்க இருக்கிறவங்களே சொல்றாங்க. எதனால இந்த அளவுக்கு இங்க traffic அப்படின்னா, கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி இங்க இருக்கக்கூடிய டோல்கேட் வந்து திறந்து ஃப்ரீ டோல் பண்ணி விட்டாங்களாமா. இந்த டோல் ஃப்ரீ பண்ணதுல இருந்தே இங்க நிறைய லோக்கல் வாகனங்களும் அதிகமா போறதுனால traffic அதிகமா இருக்கு. அதுபோக வந்து இந்த சாலை வந்து இருக்கிறதுலயே ரொம்ப குறுகிய சாலை. இப்போ என்னுடைய வலதுபுறம் போனா பாலக்காடு சாலை போலாம், இடதுபுறமா சேலம், இப்போ ஸ்ட்ரைட்டா இப்படி போனா திருச்சி சாலை, பின்னாடி கோயம்புத்தூர் போலாம். இதுல traffic ரொம்ப கடுமையா இருக்கு அப்படிங்கறதுக்காக தேசிய நெடுஞ்சாலைத்துறை என்ன பண்றாங்கன்னா, திருச்சி சாலையை வந்து 4 அடி அகலப்படுத்தினாங்க. அதாவது 7 அடியில இருந்து 11 அடி அகலப்படுத்தியுமே traffic தீரல. இது உடனே வேற என்ன பண்றாங்கன்னா, போக்குவரத்து துறையோட சேர்ந்து கோவை மாவட்ட ஆட்சியர் உடைய அறிவுறுத்தலின் பேர்ல தேசிய நெடுஞ்சாலைத்துறை என்ன பண்றாங்கன்னா, இந்த சிக்னலோட ரவுண்டானா கொண்டு வராங்க. ரவுண்டானா கொண்டு வந்துமே சோதனை ஓட்டம் பண்ணப்போ இங்க பெரிய ரோடு அப்படிங்கிறங்காட்டிக்கு 16 வீலு 22 வீல் இருக்கக்கூடிய container லாரிகள்லாம் இதுல திரும்ப முடியாத சூழல் ஏற்பட்டங்காட்டிக்கு இந்த சோதனை ஓட்டமும் தோல்வி அடைஞ்சிருச்சு. ஒரு பக்கம் டோல் ஃப்ரீ பண்ணதுனால ஒரு traffic, சாலையும் குறுகலா இருக்கங்காட்டிக்கு ஒரு traffic, லோக்கல் வாகனங்கள் அதிக அளவுல புழக்கமானதுனால அதனால ஒரு traffic, இப்படி நிறைய காரணங்கள்னால இந்த traffic அதிகமாகிறதுனால அடிக்கடி விபத்துகளும் நடந்துகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. இதனால அவசர ஊர்திகள் கூட உரிய நேரத்துக்கு மருத்துவமனை போய் சேர முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டுள்ளது. இப்போ நீங்க என் பின்னாடியே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எவ்வளவு வாகனங்கள் ரொம்ப நேரமா காத்துக்கிட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இந்த பிரச்சனைக்கு என்னதான் தீர்வு அப்படின்னு பார்த்தா, சேலம் டு பாலக்காடு சாலைக்கு ஒரு பாலம் கட்டணும். அதே சமயம் திருச்சி சாலையை வந்து அகலப்படுத்தணும். இங்க இருக்கக்கூடிய சிக்னல்கள் முறையாக பராமரிக்கப்பட்டால் இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காண முடியும் அப்படிங்கிறது தான் பொதுமக்களுடைய ஒரு எதிர்பார்ப்பா இருக்கு. இந்த ரோடு, அதாவது இப்படி போன பாலக்காடு, சேலம், திருச்சி ரோடு, இந்த ரோடு அடிக்கடி traffic னு சொன்னாங்க.
ஆமாங்க.
நாங்க பாக்குறதுக்கு வந்தோம். என்ன காரணம்?
காரணம் வந்து ரோடு பத்தாதுங்க, அகலம் இல்லை, வாகன பொருட்கள் வந்து அதிகமாயிடுது ஒண்ணு. ரெண்டாவது signal பராமரிப்பு இல்லை மூணு. இதுக்கு வந்து சரியான மேம்பாலம் ஒன்று இருந்தா நல்லதுன்னு எதிர்பார்க்கோம். இந்த ரோடு வந்து அகலப்படுத்துறதாக 6 வழி பாதையா பண்றதாக சொல்றாங்க. அது எப்போ வரும் என்னன்னு தெரியலீங்க. இப்ப வந்து டோல் இருக்கிற போது வண்டி அதுல வந்து கம்மியா பாஸ் ஆயிட்டு இருந்தது. இப்ப டோலை எடுத்துக்கிட்டாங்க.
ஆமா, அந்த டோல்
மதுக்கரையில மட்டும் இருக்கு, அதுக்கு இந்த பக்கம் இருக்கிறதால எடுத்துட்டாங்க. அதனால வந்து வாகனம் அதிகமாயிடுச்சு.
பைபாஸ்ல வந்து டோல் ஃப்ரீ ஆனதுல இருந்து நிறைய வண்டிக்கு வருது.
எதனால
டோல் ஃப்ரீ பண்ணாங்க இப்போ ஒரு மாசமா, ஒரு மாசத்துக்கு அதுக்கு பின்னாடி வண்டி அதிகமாயிருச்சுங்க. இந்த இடத்துல வந்து ரோடும் கொஞ்சம் கம்மியா இருக்குது, அதனால traffic அதிகமா இருக்கு. கல்யாண முகூர்த்த டைம்ல எல்லாம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு.
அப்ப இது இப்ப கம்மிங்கிறீங்களா இந்த traffic?
ஆமா, இது அதிகமாகுது. ஈவினிங் டைம் எல்லாம் பாத்தீங்கன்னா இனி அதிகமா இருக்கு. அந்த சைடு இப்ப ஏதோ பாலம் வரும்னு சொல்லியிருக்கிறாங்க, நீங்க எந்த அளவுக்குன்னு தெரியலைங்க. பைபாஸ்லயும் விபத்து நடக்குது, வண்டி அதிகமா இருக்குது, விபத்து நடந்துட்டு தான் இருக்கு.
ஜனங்க வந்து அதிகமா வண்டி வாங்கினாலும் அதிகமாயிடுது, ரோடு வந்து பத்தாது. என்ன எப்படின்னு சொன்னீங்கன்னா ஒவ்வொரு வீட்டுக்குமே 2 வண்டி 3 வண்டி இருக்குது, ஜனத்தொகை அதிகமாயிடுது. அந்த அளவுக்கு ரோடுனுடைய அகலம் ரொம்ப கம்மியா இருக்கு. traffic ஆகுது. ஒரு signal குறுக்க வந்தால, ஒரு வண்டி குறுக்க வந்ததுனால ஒரு மணி நேரம் ஆகி போகுது. மேரேஜ் டைம் எல்லாம் மண்டபங்க எல்லாமே பக்கத்துல எல்லாமே traffic ஆகுது. அதனால அகலமா ரோடு எல்லாம் பண்ணாதான் ஜனங்களுக்கு எல்லாமே விபத்து எல்லாம் பண்ண முடியும்.
கிட்டத்தட்ட ஒரு தடவை signal திறந்துட்டு எத்தனை வாகனங்கள் கிராஸ் ஆகுங்க?
கிட்டத்தட்ட 100 வாகனத்துக்கு மேல மேரேஜ் டைம்லாம் பாத்தீங்கன்னா 10 20க்கு மேலேயே ஆகும்.
மேல கிராஸ் ஆகுது.
ஒரு வண்டி குறுக்க வந்ததுன்னா ஆட்டோமேட்டிக் ஸ்டாப் ஆயிடும். ஒரு வண்டி குறுக்க வந்தாலும் முடிஞ்சுது. அதனால பாதை ரோடு வந்து இன்னும் அகலப்படுத்தணும். நல்லா வழித்தலைகளை பெருசா பண்ணாதான் முடியும், வருங்காலத்துக்கு பண்ண முடியும். ரெண்டு பேரும் நம்ம இந்த ரோட்டை கிராஸ் பண்ணால வண்டி அங்கேயும் இங்கேயும் நிக்கிற வண்டியே traffic ஆயிடும். அதனால ஜனத்தொகை பெருகியாச்சு, வண்டி வாகனம் அதிகமாயாச்சு, ரோடு வந்து விரிவாக்கம் இல்லை, விரிவாக்கம் பண்ணணும்.
சரி.
இதுகுறித்து நெடுஞ்சாலைத்துறை அதிகாரி கூறியதாவது: L&T bypass சாலையானது NHAI கீழ் கொண்டுவரப்பட்டுள்ளது. தற்காலிகமாக வாகனங்கள் சிக்னலில் நிற்க சாலை அகலப்படுத்தப்பட்டுள்ளது. கோயம்புத்தூரிலிருந்து திருச்சி செல்லும் வாகனங்கள் நிற்க சாலை அகலப்படுத்தப்பட்டுள்ளது. அதே சமயம் L&T bypass சாலையானது அகலப்படுத்தப்படாமல் உள்ளது. இதனால் இங்கு போக்குவரத்து நெரிசல் அதிகமாகவே உள்ளது. இந்த சாலையில் மேம்பாலம் அமைக்க திட்டம் வகுத்து எஸ்டிமேட் போடப்பட்டு அரசுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. அடுத்த ஆண்டு டெண்டர் கோரப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது என்றார்.